ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூப்பில் வந்து ஆட்சென்ஸில் மானிட்டைசேஷனில் ஒரு பிக்கஸ்ட் அப்டேட் வந்திருக்கு. பேட் அப்டேட் அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல் ரன் பண்ணுறோம், ஆட்சென்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னம்னா நமக்கு மானிட்டைசேஷன் ஏதோ ஒரு காரணத்துக்காக டிசேபிள் ஆகுது, இல்லை மானிட்டைசேஷன் சஸ்பெண்ட் ஆகுது அப்படின்னா வந்து நம்மளுடைய எவ்வளோ ரெவன்யூ ஏர்ன் பண்ணி வச்சுருக்கோமோ அது அப்படியே இருக்கும் ஆட்சென்ஸில். ஆனால் இனிமேல் அது மாதிரி கிடையாது. உங்களுக்கு மானிட்டைசேஷன் ஒரு தடவை போணுச்சு அப்படின்னா வந்து சஸ்பெண்ட் ஆனாலோ இல்லை மானிட்டைசேஷன் டிசேபிள் ஆனாலோ, ஒரு ரீயூஸ்டு கண்டென்ட்டு, ரிப்பீட்டடு கண்டென்ட்டு, இல்லை ஒரு மற்ற விஷயங்களுக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு மானிட்டைசேஷன் டிசேபிள் ஆனிச்சு அப்படின்னா உங்கள் ஆட்சென்ஸில் உள்ள மொத்த ரெவன்யூ மைனஸ் ஆயிரும். எல்லாமே திரும்ப யூடியூபுக்கு போயிடும். திரும்ப உங்களுக்கு எப்போ ஆட்சென்ஸ் ஆக்டிவ் ஆகுதோ அதுக்கப்புறம் நீங்கள் மணி ஏர்ன் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் வர்ற அமௌண்ட் தான் உங்களுக்கு வருமே தவிர அது வரைக்கும் நீங்கள் சம்பாரித்து வச்சிருந்த பணம் பூரா மொத்தமாக போயிடும் ஆட்சென்ஸில். ஸோ இது நியூ அப்டேட். இது நல்ல அப்டேட்டாக பேட் அப்டேட்டான்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காம பண்ணிக்கோங்க.